மேக்ஸில் எவ்வளோப்பா?
மேக்ஸில் 17.5.
Super, very good. இந்த பில்டிங் ஒன்றுமே தெரியல, ஃபுல்லாகவுமே கவர் ஆயிடுச்சு ஃபாகாக. இன்றைக்கி கார் ஓட்டுறவங்க பாடு கொஞ்சம் கஷ்டம்தான். செம்ம ஷாக்கிங்காக இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே நான் வந்து வாக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ண. இவ்வளோ வெயிட் இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
பார்க்கறதுக்கு ஏதோ கத்தாரா இல்லை நம்ம ஊர் மாதிரியே இருக்குது. எவ்வளோ ஆடு இருக்குது பாருங்க,
செம்ம பெருசாக இருக்குது.
லட்டு எல்லாமே செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ஆதிமல்லி கத்தாரில் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெருசு இப்போ தாங்க பார்க்குறேன்.
அதுக்கப்புறம் அவங்களோட பையன் வந்துட்டு பறை இசையில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்களாம். அது மாதிரி பண்ணும்.
65 ரியல் ஓன்லி. அது வந்து அன்லிமிட்டெட் ரைட்ஸு.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு டே விளாக் தாங்க பார்க்க போகிறோம். கத்தாரில் எங்களோட ஒரு நாள் எப்படி போக போகுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ஷேர் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட நிறைய விஷயம் இருக்குது. இன்றைக்கி மார்னிங்கே பார்த்திங்கன்னா கத்தாரோட கிளைமேட் வேறு லெவலில் இருந்துச்சு இன்றைக்கி. ஸோ அதையும் பார்க்கலாம். அதோட விசாகன் குட்டிக்கு வந்துட்டு எக்ஸாம் முடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். இப்போ மார்க் ஷீட் எல்லாம் 1 2 கொடுத்துட்டாங்க. ஸோ அதோட மார்க்ஸ் எல்லாம் எப்படி வருது என்னன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். லாஸ்ட் டைம் பொங்கல் செலிப்ரேஷனுக்கு போனப்போ ஹாப்பியான மொமெண்ட்ஸ் எல்லாம் நடந்தது. நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனல் முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கூலுக்கு வந்துட்டு சப்பாத்தி செஞ்சாச்சுங்க. உருளைக்கிழங்கு வறுத்தாச்சு. விசாகன் குடிக்க ரொம்ப பிடிக்கும் இது ரெண்டு காம்பினேஷனும். அவன் இன்னும் சட்னி, சாம்பார், கிரேவி எதுவுமே சாப்பிட மாட்டான். அதனால் இது மாதிரி உருளைக்கிழங்கு பொரியலும் சப்பாத்தியும் கொடுத்தோன்னா சாப்பிட்டு வந்துடுவான். சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா நான் 2 லேயராக தேய்ச்சிருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. இப்போ பாக்ஸை வந்து பேக் பண்ணிக்கலாம். இது தாங்க விசாகன் குட்டியோட லஞ்ச் பாக்ஸு பேக் பண்ணியாச்சு. இந்த பாக்ஸில் வந்துட்டு ஹனியும் எடுத்து வச்சாச்சு. நார்மலாக நட்ஸ் அப்படிலாம் ஆப்பிளும் ஒன்று கொடுப்பேங்க. அவன் எதுவும் வேணாம் இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால சரின்ட்டு வச்சாச்சு. காலையில் 6 மணிக்கெல்லாம் ரெடி ஆயாச்சு. ஹாப்பியா விசாகன்? எதனால் ஹாப்பி?
இதெல்லாம் நாங்கள் அப்புறமா ஃபீல்டு போகிறோம்.
விசாகன் ஸ்கூலில் வந்து ஃபீல்ட் ட்ரிப் போக போகிறாங்க. இது வந்து KG 2க்கு அப்புறம் இப்போ தான் போகிறாரு சாரு. ஒரே ஹாப்பியாக இருக்கார். எக்ஸாம் பேப்பர்ஸ்லாம் கொடுத்துட்டாங்களா?
ம்
நல்ல மார்க்ஸா எல்லாத்துலேயும்?
ம்
10 எடுத்தால் பாஸ் ஆங்க. விசாகன் வந்து 10க்கு மேலே எடுத்துட்டா எல்லாத்துலேயும். தமிழில் தான் கொஞ்சம் கம்மி இல்லைப்பா?
ம்
இம்ப்ரூவ் பண்ணிவிடு. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, அதுக்கப்புறம் அவன் புரிஞ்சிக்கிற மிஸ்டேக்கு, அது ஒன்று தான் இருக்குது. சரி ஓகே, அடுத்தது நல்லா பண்ணுவான். 15.5 வாங்கி, 15 அப்பா?
ம்
தமிழில் வந்து 15 மார்க்ஸ் வாங்கியிருக்கான். மேக்ஸில் எவ்வளோப்பா?
மேக்ஸில் 17.5.
Super, very good. எஸ்எஸ்டியில் சோஷியல் ஸ்டடீஸில்?
எஸ்எஸ்டியில் 19.
அதுக்கப்புறம் சயின்ஸு?
சயின்ஸில் இன்னும் கொடுக்கல.
சயின்ஸ் என்ன தரல. இங்கிலீஷு?
இங்கிலீஷும் இன்னும் தரல.
ஓகே. காலையில் இன்னும் கொஞ்சம் தூக்க கலக்கமாக இருக்கோ? இன்னும் கொஞ்சம் தூக்க கலக்கமாக இருக்குங்க. சீக்கிரம் தூங்க சொன்னால் தூங்கினா தானே. நைட்டு 10:30 வரைக்கும் ஆட்டிடுறாங்க ரெண்டு பேரும். சரி கிளம்புங்க, ஸ்கூல் கிளம்புங்க.
ம் சரி.
6:03 ஆயிடுச்சு, கிளம்பு. இல்லை எப்படி இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு. இந்த கிளைமேட்டில் தாங்க இவன் ஜர்க்கின் போடாமல் கூட போகிறான் ஸ்கூலுக்கு. செம்ம ஃபாகாக இருக்குது. அதுவும் இன்றைக்கி அவ்வளோ ஃபாகாக இருக்குது. இந்த பில்டிங் ஒன்றுமே தெரியல, ஃபுல்லாகவுமே கவர் ஆயிடுச்சு ஃபாகாக. இன்றைக்கி கார் ஓட்டுறவங்க பாடு கொஞ்சம் கஷ்டம்தான். முன்னைய விட இன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த சைடு எதுவுமே தெரியல. இதுக்கு முன்னாடி இங்கே சைடில் என்னெல்லாம் போகுது வருது அப்படி சொல்லிட்டு வண்டியெல்லாம் தெரியும், பில்டிங்ஸ் எல்லாம் தெரியும். இன்னைக்கு மறுபடியும் இவ்வளோ ஃபாக் ஆயிடுச்சு. மாடிக்கு போய் பார்ப்போம் ஓவரால் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வீட்டு முருங்கை மரம் பார்த்தீங்களா, செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் வந்திருக்கு. புகை புகையாக வருதுப்பா. இடத்துல காலையில் எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். இப்போ ஒரு 1 hour தான் ஆயிருக்கு. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எல்லாம் பனியெல்லாம் போயிட்டு இப்போ கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. வெளியிலேயே காமிக்கிறேன். என்ட்ரன்ஸ்லேயே அவ்வளோ புகை இருந்தது, இப்போ இல்லை, எல்லாமே போயிடுச்சு. இடம்லாம் எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். காலையில் ஏதோ வந்து நம்ம சொர்க்கத்தில் இருக்க மாதிரி அவ்வளோ ஒரு பனிமூட்டமாக இருந்தது. திருவிளையாடல் சரஸ்வதி சபதத்தில் வர்ற மாதிரி அப்படி ஒரு புகையாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் நார்மல் ஆயிடுச்சு 1 ஹவர்லேயே. கார்டனில் வந்து தக்காளி வந்து பூ வச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேங்க. ஷார்ட் டைமில் பார்த்தீங்கன்னா அப்படியே காய் வந்து வந்துருச்சு. எவ்வளோ பெருசுக்கு இருக்குது பாருங்கள். இந்த சைடும் இருக்குது, இங்கேயும் வந்து காயெல்லாம் வச்சுருக்கு. பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்தது. ஷார்ட் டூரேஷனில் வந்துட்டு வந்துருச்சு. இது இன்னும் சீக்கிரமாக வந்து தக்காளியாக வந்துரும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் ஒரு 1 வீக்காக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வாக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. அதுக்கடுத்து வந்து இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எதுக்காக அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கும் தெரிஞ்ச weight loss tips and tricks ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். ஆக்சுவலாக நான் வந்துட்டு விசாகனோட டெலிவரி அப்போ வெயிட் லாஸ் பண்ணியிருந்தேங்க. 3 மந்த்ஸில் வந்துட்டு ஒரு 14 kg கிட்டே ரெடியூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அச்சு பாப்பா டெலிவரிக்கு அப்புறம் ரொம்பவே வெயிட் போட்டுருச்சு. நியர்பை டெலிவரி வரைக்கும் கூட நான் 89 kg தாங்க இருந்தேன். ஆனால் இப்போ வெயிட் போட்டு பார்த்தா 93 kg இருந்தேன். செம்ம ஷாக்கிங்காக இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே நான் வந்து வாக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அடிக்கடி கொஞ்சம் பேக் பெயினும் வருது. ஸோ இந்த ஏஜில் நம்மளும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தானே நம்மளை நம்பி இருக்க ஜீவன் 3 பேரை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போதைக்கு நான் வந்து என்ன ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா வாக்கிங்கு, Zumba, intermittent fasting இது 3 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து எடுத்த உடனே ஜாஸ்தியாலாம் பண்ண மாட்டேங்க. ஏன்னா அப்படி நான் பண்ணேன்னா கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணவே மாட்டேன். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 நாளைக்கு வந்துட்டு இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் வந்து பண்ணேன். அதுக்கு அடுத்ததும் வந்துட்டு பண்ணுறேன். பட்டு டைம் கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகுது. அதுக்கப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் கிரேவிங்ஸ் இருந்தால் கொஞ்சமாக பிரியாணி வந்து சாப்பிட்டுட்டேன். அதனால் அப்பயும் வந்து இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் நான் விடலை. நியர்பை இப்போ வந்து ஸ்டார்டிங்கே வந்துட்டு ஒரு 12 ஹவர்ஸ் இருந்தேன் ஒரு 2 நாள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 14 ஹவர்ஸ் வந்துட்டு இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வாக்கிங் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நியர்பை 2 ஹவர்ஸ் வாக்கிங் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாளைக்கு 9000 ஸ்டெப் கிட்டே வந்துச்சு. நேற்று வந்துச்சுங்க. இன்றைக்கி வந்துட்டு ஒரு 7000 ஸ்டெப் வந்து ரீச் ஆயிருக்கேன். ஸோ செம்மையாக ஹாப்பியாக இருக்குது எனக்கு. இன்னும் கொஞ்சம் நாளில் வெயிட் லாஸ் சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸும் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணுறேன். நான் வந்து இந்த வெயிட் லாஸ் வந்து பல நாளாக யோசித்த ஒன்று தான். ஆனால் வந்து ஃபுல் ஃப்ளெஷ்டாக இறங்க முடியலங்க. பாப்பா வச்சுட்டு சரி ஓகே பரவாயில்ல அவங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படி தான் இருந்தேன். பட் இவ்வளோ வெயிட் ஏறி இருக்குன்றது தெரியாத போச்சு. அன்னைக்கு சும்மா ஏதாச்சும் எல்லாருமே வெயிட் போட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருந்தோம். இவ்வளோ வெயிட் இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சரி ஓகே பரவாயில்ல வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அன்றைக்கெலாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டாச்சு.
நிறைய ஆடெல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஏதோ கத்தாரா இல்லை நம்ம ஊர் மாதிரியே இருக்குது. எவ்வளோ ஆடு இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. இதெல்லாம் ஒரு வீட்லேயே அப்படியே மேய்ச்சலுக்காக விட்டுருக்காங்க போல.
ஒரு ஒரு ஆடும் ஒரு ஒரு கலரில் இருக்குப்பா. ஒன்று தலை வெள்ளை கலரில் இருக்குது, இன்னொன்று ஃபுல்லாக வேறு மாதிரி கலரில் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. வாக்கிங் வருவோமேன்னு இந்த சைடு வந்தோங்க. கடைசியில் இதெல்லாம் பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. வந்து ஜாதி மல்லிப்பூ வந்து செம்மையாக கொத்து கொத்தாக பூத்துருக்குங்க. செம்ம அழகாக இருக்குது. கத்தாரில் இந்த அளவுக்கு செடியெல்லாம் வச்சுருக்காங்க. ஜாதி மல்லிப்பூ செடி எவ்வளோ இருக்குது பாருங்களேன், செம்ம பெருசாக இருக்குது. நல்லா அழகாக பூத்துருக்கு. வேடிக்கை பார்த்ததோட நம்மளும் கொஞ்சம் பூவெல்லாம் பறிச்சாச்சுங்க. பூ சரியான வாசனை. ஜாதி மல்லி கத்தாரில் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெருசு இப்போ தாங்க பார்க்குறேன். செம்ம ஜாலியாக இருக்குது.
ஏய் இவ்வளோ பூ இருக்கு. டீ போட்டு குடிக்கலாம்.
இங்க ஒன்று பார்த்தேனே.
போயிடுச்சு. இங்கே ஒன்று இருக்கு.
அது உள்ள ஒன்று இருக்கு.
எங்கே?
அந்த செவுத்தொட்ட.
நிறைய சீடெல்லாம் வச்சுருக்குதுப்பா, சூப்பராக இருக்குது.
ஃபூ ஃபூ பண்ணும்.
ஊது லித்தோ.
உன்னோட இன்னும் போவே இல்லைடா.
கொசு பறக்கிற மாதிரி இல்லை வச்சு தலையில.
சரி சரி சரியா போயிடும்.
ஃப்ரைடே வந்துட்டு ஐடியல் ஸ்கூல்ல பொங்கல் செலிப்ரேஷனுக்காக போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். செலிப்ரேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா, வேற லெவல்ல இருந்ததுன்னு தான் சொல்லணும். மெயினா நெறைய தமிழ் மக்கள் இருந்தாங்க. ரொம்பவே புடிச்சிருந்துச்சு. இதுதாங்க கத்தார் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாரி இதெல்லாம் நான் போனது, அட்டெண்ட் பண்ணது. அதோட ஃபீலே பார்த்தீங்கன்னா, வேற லெவல்ல இருந்தது. அதோட நம்ம தமிழோட பாரம்பரியம் எல்லாமே நெறைய ஒரு ஒரு இதுலயும் அந்த டச் இருக்கப்போ அப்படியே எனக்கு வந்துட்டு நிஜமாலுமே ஒரு ஊர் ஃபீல் வந்துடுச்சு. நான் அந்த வீடியோல எல்லாமே சொல்லியிருப்பேன். அங்க வந்து ஒரு ஹேப்பியான மொமெண்ட் வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்துருந்தாங்க. ஆக்சுவலா எனக்கு வந்துட்டு நான் வீடியோலயே சொல்லியிருப்பேன். என்ன நான் YouTubeல நீங்க என்ன பார்க்கறதுனால நெறைய பேருக்கு தெரியும். நீங்க சொன்னா தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அதே மாரி தான் ஆச்சு அங்க. ஆக்சுவலா சாப்பிட்டுட்டு நாங்க வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்பதான் அவங்க வந்து பார்த்து பேசியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க ஃபர்ஸ்ட்டு சொல்றப்பயே "நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்கன்னாங்க." நான் ஃபர்ஸ்ட்டு எனக்கு அந்த யூடியூப் அந்த ஒரு தாட்டே வந்துட்டு மைண்டுக்கு ஸ்ட்ரைக் ஆகவே இல்ல. ஓகே நம்ம ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ் போல அப்படின்னு சொல்லிட்டு, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?" அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, "நான் உங்கள டெய்லியுமே பார்ப்போம். YouTubeல பார்க்குறேங்க. நாங்க ஃபாலோ பண்ணுவோம். ரொம்ப புடிச்சிருக்கு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பையன் வந்துட்டு பறை இசையில வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்களாம். "நீங்க அப்ப ஏன் வரலப்பா?" அப்படின்னாங்க. ஆக்சுவலா நாங்க வந்துட்டு வரதா பிளானே வந்துட்டு யோசிச்சுக்கிட்டே தாங்க இருந்தோம். ஏன்னா முன்னாடி நாள் லூசைல் போயிட்டு வந்து டயர்ட் ஆயிட்டோம். இவரும் வேற இல்ல. அதனால போலாமா? வேணாமா? அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் இருந்தோம். ஆனா இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம போகணும்னு டிசைட் பண்ணியிருக்கோம். அதனால போகலாம். அதுவும் இல்லாம எனக்கும் இப்ப தான் தெரியும். அதனால சரின்ட்டு போயிருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவங்க கேட்கவும். அப்புறம் நான் சொன்னேன், அவர் இல்லைங்க, அவருக்கு ஆஃபீஸ், அதனால தான் வர முடியல. ஸோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னேன். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பறை இசையில வந்து சேர்ந்திருந்தாங்க இல்லையா? ஸோ அதை நீங்க வீடியோ எடுப்பீங்க, நானும் உங்கள பார்க்கணும் அப்படின்னு ஒரு தடவையாவது பார்க்க மாட்டோமான்னு நினைச்சேன் அப்படின்னாங்க. ரொம்ப கேட்கறதுக்கே சந்தோஷமா இருந்துச்சு. இந்த தடவை வந்து மிஸ் பண்ணிட்டேன், சாரி. ஸோ நெக்ஸ்ட் டைம் வேற எப்பயாவது ஏதாவது ஈவெண்ட் இருந்தால் சொல்லுங்க. கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். எனக்குமே அந்த ஃபீல் எல்லாம் கேட்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களும் அதே மாதிரி தான், நல்லா இருக்கீங்களா? விசாகன் நல்லா இருக்கானா? அப்படின்னு கேட்டாங்க. செம்ம ஹாப்பியாக இருந்ததுங்க. அவ்வளோ கும்பலில் நம்மளையும் வந்து பார்த்து ரெகக்னைஸ் பண்ணி பேசியிருந்தாங்க. நிஜமாலுமே இது வந்துட்டு ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம் அப்படிதான் சொல்லணும். இப்போ நார்மலாக நம்மளுமே பார்ப்போம், பேசலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி வந்து பேசுகிறப்போ வந்து எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. நாங்க இருந்தது நியர்பை பார்த்தீங்கன்னா, ஒரு 3 ஹவர்ஸ் தான் இருந்திருப்போம். ஏன்னா வந்து குட்டீஸ் கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் தூக்கம் எல்லாம் வந்துருச்சு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அந்த 3 ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா, நம்மள வந்து ஐடென்டிஃபை பண்ணி வந்து பேசியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவங்க பேர் வந்துட்டு ஜீவிதான்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குட்டி பாப்பா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஓகே பார்த்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நாங்க பேசிட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு.
விசாகன் சொல்லிக் கொடு குட்டீஸ்க்கு எப்படி பண்ணணுன்னு. நம்ம ஊரில் குட்டீஸ்க்கு என்னவோ ஃபாரின் சாக்லேட்னா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்றாங்க. ஆனால் இங்கே எங்கள் குட்டீஸ்க்கு வந்து எந்த இது ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்கள். நம்ம 90s கிட்ஸான சுத்துற மிட்டாய் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அம்மா சுத்தம் பாரு,
எப்படி சுற்றணும்னு கேட்டுட்ருக்காங்க.
இங்க பாரு எப்படி
அண்ணா நல்லா சுற்றுறானாடா? ஆ, அது மாதிரி பண்ணும்.
அச்சு அச்சுக்கு எனக்கு என்ன அச்சுக்கு அச்சு பண்ணல அச்சுக்கெல்லாம் சுத்ததான்.
இவ்வளோ எச்சு வச்சுட்டு அப்புறம் அண்ணா கிட்ட கேட்டால் எப்படி சுற்றுவா? எப்படிடா பண்ணு வச்சு அச்சுவே பண்ணிக்கோ, ஓகேவா? ஆ, இப்போ பண்ணு. எப்படி பண்ணுவது, எப்படி சுற்றுவ? ஆ, ஏன் மூஞ்சிலே தெரிக்குது.
என்ன மூஞ்சித சொன்னல, அப்படி பண்ணி சுத்தினா மூஞ்சலியாச்சும் வந்துடும்.
குட்டி ஸ்கூல் போயிட்டு வந்து ஃப்ரெஷ்அப் ஆயிட்டியா? ஏன் சோகமாக இருக்க?
என்ன அப்பா தான் என்ன ஆங்கிரி பேர்ட்ஸ் வேர்ல்டுக்கு கூட்டு போகல.
சரிப்பா, இப்போ அங்கே என்ன ஸ்பெஷலு? நெக்ஸ்ட் வீக் போகலாம் நம்ம. என்ன ஸ்பெஷல் இப்போங்க?
இந்த மண்டே வந்து 65 ரியல் ஓன்லி. அது வந்து அன்லிமிட்டெட் ரைட்ஸு, ப்ரைஸ்லாம், கிஃப்டெல்லாம் தருவாங்க. அப்புறம் வந்து மீல்ஸ் இருக்கும். இல்லை உங்களுக்கு யாராவது ஆங்கிரி பேர்ட்ஸ் வேர்ல்டு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் டெஃபினெட்லாக விசிட் பண்ணலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தாலும் நீங்கள் போகலாம், நல்லாயிருக்கும் அங்கே. ஆனால் நாங்கள் போனதே கிடையாது. என்னோட அப்பா வந்து நேற்றுக்கு வந்து கூட்டு போகிறாருன்னு சொன்னாரு. ஆனால் வேலை வந்துச்சு, அதனால தான் போக முடியல.
சரி விடுங்க, நான் அடுத்த வாரம் போகலாம், ஓகேவா? ஆமாங்க, விசாகன் சொன்ன மாதிரி 65 ரியாலுக்கு இருக்குது. டில் மார்ச் எண்டு வரைக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு யாராவது குட்டீஸ்க்கு இன்ட்ரெஸ்ட்னால் போய் பாருங்கள். அடுத்த வாரம் போகலாம், ஓகே? ம். இப்போ வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோங்க. என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு லட்டு செய்ய போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு லட்டுவாக இருக்க போகுது. நம்ம வேறு வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோமா, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கப்போ செஞ்சு சாப்பிட்லாம், ஸோ எப்படின்னு கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. லாஸ்ட் டைமே தந்திருந்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, வேறு லெவலில் இருந்தது. அதனால் நெக்ஸ்ட் டைம் செய்கிறப்ப காமிக்கணும் எனக்கு அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. இந்த லட்டு வந்துட்டு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க, ரொம்பவே ஹெல்த்தி தான். இதுக்கு நட்ஸ் எல்லாமே வந்து ஒரே மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்திருந்தாங்க. பாதாம் வந்துட்டு ஒரு கப்பு, அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு கப்பு. எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக வந்துட்டு ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம். இது வந்து லைட்டாக ஒரு சூடு ஏறினா போதும், ரொம்பவே வந்துட்டு செவக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வால்நட் ஒரு கப்பு, இது வந்து பம்கின் சீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் வந்துட்டு அதே சேம் மெஷர்மெண்ட்டு தான், ஒரே கப்பு தான். பிஸ்தா வந்து இல்லை, உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா பிஸ்தாவும் ஆட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டாங்க. அத்திப்பழம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டாங்கங்க. அதே நேரம் வந்து டேட்ஸும் கட் பண்ணிக்கிட்டாங்க. இது ரெண்டும் வந்துட்டு உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுக்கிறப்ப இதோட வாசனை வந்து செம்மையாக இருந்தது. இது வந்து ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஒரு திருப்பு திருப்பி எடுத்துக்கிட்டால் போதும். வறுத்த நட்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க. நீங்கள் ரொம்ப வந்துட்டு நைஸாக அரைக்க தேவையில்லை, இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டா போதும். ஜஸ்ட்டு 1 2 அரைச்சிக்கிட்டாலே போதும். ஏன்னா நம்ம அந்த லட்டு சாப்பிட்றப்போ இது கடித்து சாப்பிட்ற ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருந்துச்சு. நம்ம எந்த கப்பில் வந்து நட்ஸ் எல்லாம் மெஷர் பண்ணுமோ அதே கப்லேயே வந்துட்டு அவங்க நாட்டு சர்க்கரை எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டாங்க. ஜஸ்ட் இது கரையிற அளவுக்கு தண்ணி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்துட்டு அந்த வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் நட்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு டேட்ஸும் அத்தி பழத்தையும் சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லட்டு வந்து பிடிக்க வேண்டியதுதான். கையில் வந்து லைட்டாக வந்து கீ தடவிட்டு லட்டு பிடிச்சோம். ஏன்னா கையில் ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ நம்ம ஹெல்த்தியான ட்ரை நட்ஸ் லட்டு வந்து ரெடி ஆயாச்சு. வெயிட் லாஸில் இருக்கவங்க குட்டீஸ் ஏதாவது ஸ்வீட்டாக்கி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம இது ரெசிபி வந்து செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது நட்ஸ் வந்து ஃபேவரட் அப்படின்னா அதையுமே சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம லட்டு எல்லாமே செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நான் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இதோட இந்த vlog முடியுதுங்க. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.